நவம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஐந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை. அஸ்வினி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். பௌர்ணமி திதி மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. சித்த யோகம் காலை ஒன்பது மணிக்கு மேல், அதுவரை யோகம் சரியில்லை. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பீஷ்ம பஞ்ச விரத முடிவு. தர்மசாவர்ணி மனு அன்னாபிஷேகம். சர்வ சிவாலயங்களிலும் சிவலிங்க திருமேனிக்கு அன்னத்தினால் அபிஷேகம் செய்யும் சிறப்பான நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி.
இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்குள்ள சந்திரன் வந்துட்டாருங்க. இதுவே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய வகையில இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய விமர்சனங்களையும் விகல்பத்தையும் வெளியேற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தெளிவான சிந்தனை இருக்கும். வேலை சம்பந்தமாக நீங்க ஒரு புதிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த அந்த பதட்டமான சூழ்நிலை மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நீங்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய திருமணம் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமா ஒரு சின்ன பொறுமல் அல்லது பேச்சுவார்த்தை இருக்கும். ஆனா அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பேசக்கூடிய வார்த்தைகளால் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகளற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளால் உங்களுக்கு கௌரவம் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படும். வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் அல்லது ஏற்கனவே நட்பாக இருக்கக்கூடிய நபர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபார முயற்சியில புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்க வியாபாரத்திலேயோ இல்ல தொழில் ரீதியாகவோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவுல குழந்தைகளை வைத்து ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு குழந்தைகள் மூலமாகவே தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய அதாவது கஸ்டமர்ஸோடைய முனைப்புல நீங்க புதிய மாற்றங்கள் ஏற்படுத்துவீர்கள். அது வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ரிஷப ராசி விரயஸ்தானத்துல ராசிநாதன் சுக்கிரனின் பார்வையில சந்திரன், பௌர்ணமி சந்திரன். இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை தரக்கூடிய வகையில செலவு இருக்கும். நிறைய செலவு இருக்கு இன்னைக்கு. எது எடுத்தாலும் செலவு. உங்களுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் பத்து ரூபா செலவு, பத்து ரூபால முடிக்க வேண்டிய செலவை ஆயிரம் ரூபால பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல புரிதலற்ற சூழ்நிலை ஏற்படுறதுனால நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்கு உங்க கூட கூட பிறந்தவங்களோ உங்க குழந்தைகளோ சப்போர்ட்டிவா இருப்பாங்க. வியாபாரத்துல கஸ்டமர்ஸ் கிட்ட அனாவசியமான கோபம் ஏற்படும். அதனால தடுமாற்றம் ஏற்படும். பேசும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்கள் நீங்களா ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். தாயாரின் ஆரோக்கிய கவலை அல்லது தாயார் சம்பந்தமான விஷயங்களுக்கு கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருக்காது. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இளைய சகோதரர்களின் கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுத்தவர்கள் கேள்வி கேட்பாங்க, கடன் வாங்கினவங்களும் கேள்வி கேட்பாங்க. யாருக்கு பதில் சொல்றதுன்னு தெரியாது. அதனால இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாட்டினாலும் பெருசா கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு அவர்களின் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அவங்களுடைய வெற்றிக்காக நீங்க முயற்சி எடுப்பீங்க. அவங்களுடைய தேவைக்காக நீங்க முயற்சி எடுத்து அவர்கள் வெற்றிக்கு பாடுபடுவீர்கள். இதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. இன்னைக்கு நேர விரயம், பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துல சந்திரன், பௌர்ணமி சந்திரனா இருக்காரு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடும். உங்களுடைய வார்த்தைகள் எதிரிகளை கூட கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய மாறுதல் காரணமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று வாக்கு சாதுரியத்தின் மூலமாக மதிப்பு மரியாதை உயரும். அதே சமயம் வருமானமும் அதிகரிக்கும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தின் காரணமாக உங்களுடைய கடனை அடைப்பதன் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதரர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்துல பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ரீதியாக இருந்த வழக்குகளில் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். அவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் நீங்க செயல்படுவீங்க. உங்களுடைய வியாபார நோக்கில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக இருந்த பதவி சார்ந்த விஷயங்கள் இருந்த பதட்டம் குறைந்து நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சந்தோஷம், குதூகலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படும். வீடு மாற்றம், வண்டி மாற்றம் போன்ற விஷயங்களால் சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். மருத்துவ ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் தசமஸ்தானத்துல இருக்காரு, பௌர்ணமி சந்திரனா இருக்காரு. அதனால உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்த மனஸ்தாபம் விலகும். பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா உங்க பேச்சையே கேட்காத உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்க பேச்சை கேட்டு எல்லா விதத்திலும் உங்களுக்கு அனுகூலமா செயல்படுவார்கள். வேலை சம்பந்தமாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், ஆதாயத்தை ஏற்படுத்தும். வேலை மாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது புதிய வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ராசிநாதன் சந்திரன் தசமஸ்தானத்துல இருக்காரு, அதுவும் பௌர்ணமி சந்திரனா இருக்காரு. வேலையில இருந்த சுணக்கம் விலகும். வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு அரசு அங்கீகாரமும் உங்களுக்கு சுக அதிகரிப்பும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகள் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உடன் பிறந்தோருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனஸ்தாபம் விலகி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்துல பிரிவை சந்தித்தவர்களுக்கு இந்த சேர்க்கை காரணமாக குடும்ப சந்தோஷம், குடும்ப நிம்மதி ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுனால அவர்களுடைய எதிர்காலம் கருதி அவர்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல, அவர்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அலைச்சல் இருக்கு, ஆனா அது சந்தோஷ அலைச்சல், குடும்பத்துல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளுக்கான அலைச்சலாக இருக்கும். வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. பாக்கியஸ்தானத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனாலையும் பாக்யாதிபதி செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். உங்களுடைய ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் இருந்த நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமா நீ வேலை சம்பந்தமா நீங்க எடுத்த முயற்சியில ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டு இடமாற்றம், வெளியூர் பிரயாணம் போன்ற விஷயங்களால் ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இத்தனை நாளா இருந்த பயம் போய் மனசுல தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை தொடர்பான வழக்குகள்ல வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். எப்பேற்பட்ட எதிரி வந்தாலும் சரி இன்னைக்கு துவம்சம் பண்ணிடுவீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, அரசாங்க ரீதியாக இருந்த வழக்குகளில் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகி தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மனசுல இருக்கிற கவலையை போக்கக்கூடிய நற்செய்தி வரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் இல்லை யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் பண்ணினீங்கன்னா அந்த வாக்குவாதத்துல வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். தந்தை வழியில உங்களுக்கு பூர்வீக சொத்தின் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனா அடுத்தவங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். அதனால கவனமா பேசுங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் மட்டும் இல்ல, குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துல நீங்க ரகசியம் காக்கணும்னு சொன்ன விஷயத்த வீட்டுல இருக்கிறவங்க அதை டிஸ்கார்ட் பண்ணுவாங்க, அதை மதிக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டாலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் மட்டும் இல்ல, வீட்டுல இருந்தாலே எதையாவது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வீண் செலவுகள் ஏற்படுத்திப்பீங்க. இதனால உங்களுக்கு வீட்டுல தந்தைக்கும் உங்களுக்கும் அல்லது தாயாருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தடுமாற்றத்தின் காரணமாக தவறான வார்த்தை பிரயோகம் குடும்பத்துல மரியாதை குறைவை ஏற்படுத்துகின்ற சஞ்சலமான நாள். ஆனா எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த செய்தி வருவதற்கு பதில் எதிரிகளுக்கு சாதகமான செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலை. அதனால தவறான வார்த்தை பிரயோகம் அல்லது உங்களுடைய சாட்சியுமே எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளுக்கு நீங்கள் சங்கடத்தை ஏற்படுத்துவீர்கள். அவர்களுக்கு அவங்களால மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி சப்தமஸ்தானத்துல சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இருக்கார். அதனால சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு, அதாவது youngsters less than thirty five years இருக்கிறவங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம், அதுவும் ஆப்போசிட் ஜெண்டர், சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்துவார்கள். நட்பு ரீதியாக உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். அவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்துல வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல புதிய உறவுகள் மூலமாக அல்லது புதிய உறவுகள் வருகை காரணமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். வியாபாரத்துல முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சிக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரு கூட சண்டை போட்டீங்களோ அவங்க கிட்டயே நட்பு பாராட்டுவீங்க. அவங்க உங்ககிட்ட நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க உங்க மனசுல இருந்த கவலைகள் பறந்தோடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்க பேர்ல இருந்த பயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பகைமை உணர்வு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன். அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல குழப்பம் இருக்காது. ஆரோக்கியத்துல இருந்த குழப்பம் நிவர்த்தியாகும். கடன் சார்ந்த விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்க செலவுகள் ஜாஸ்தியாகும். அரசாங்க ரீதியாக, வேலை ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி புதிய பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இடமாற்றத்தோட பதவி கிடைக்கும். அதனால வேற ஊருக்கு டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும்.
உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள், வழக்குகளினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தெளிவான சிந்தனையின் காரணமாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்துல, வழக்குகள்ல, அரசியல் துறை சார்ந்த விஷயங்கள்ல எல்லாத்திலையும் உங்களுக்கு எதிராளியா இருக்கிறவங்க பயந்து ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். முன்கோபம் சற்று அதிகரித்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த வழக்குகள்ல நீங்க புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். வீட்டுல அவங்களுடைய ஆரோக்கியத்தை பத்தி நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. உங்களுடைய அவசரத்தனத்துக்கு அடுத்தவர்களால ஈடு கொடுக்க முடியாது. தனுசு ராசி. இன்னைக்கு உங்க குழந்தைகள் மூலமாக ஒரு நற்செய்திகள் வருவதற்குண்டான சூழ்நிலை. வியாபாரத்தில் ஒரு புதிய முயற்சி வெற்றியை தரும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்து அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவ உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உடன் பிறந்தோருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். மூத்த சகோதரர்கள் தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களை வழி வழி நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தின சிக்கலிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் மூலமாக ஏற்பட்ட கவலைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது. அந்த சஞ்சலமான சூழ்நிலை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்பான முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஆனா அதே சமயம் அரசாங்க ரீதியாகவும் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதரிகளால் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். ஆனா உங்களுடைய கௌரவம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். நீங்க மீடியா தொழிலில் இருக்கிறவரா இருந்தா அரசாங்க அதி அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பா நட்சத்திரநாதன் சூரியன் நீச்ச பங்கமாகிறதுனால மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுய முயற்சியின் மூலமாக லாபத்தை ஈட்டுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய மேல் படிப்புக்கான முயற்சியில வெற்றி அடைவீங்க. மகர ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரனா இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். தாயாருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். சொத்து சேர்க்கைக்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துக்காகவும் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இன்னைக்கு உங்களுடைய நேரத்தை விரயமாக்குவீங்க. அதனால உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட இன்னைக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆனா கூட இருக்கிறவங்க சொல்லக்கூடிய அட்வைஸை கேட்டு நடந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கௌரவம், பதவி லாபம் போன்ற விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொத்து சேர்க்கை அல்லது வீடு மனை வாங்குவது அல்லது வீட்டு மனையில பராமரிப்பு செலவு போன்ற விஷயங்களால் சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக நல்ல அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய, லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கும். பொருளாதாயம், பதவி ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு நண்பர்களின் ஆலோசனை லாபத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கடல் கடந்த பயணங்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகி சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்பராசி, இன்னைக்கு உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். குடும்பத்துல சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு உச்சஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. வருமான அதிகரிப்பு ஏற்படும். கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலுக்கான முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, அந்த தொழிலுக்கான கடன் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். இன்னைக்கு பெருசா பாதிப்பு இல்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நீங்க பிசினஸ் பண்றவரா இருந்தா உங்க பிசினஸ்ல புதிய முதலீடுகள் மூலமாக கடன் உதவிகள் கிடைத்து அந்த முதலீடுகளால் ஆதாயம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்க புதுசா தொழில் துவங்குறீங்கன்னா இன்னைக்கு அதுக்கான சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய வேலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்க பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக கிடைக்காமல் இருந்த பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதனால பெருசா ஆதாயம் கிடையாது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் வருவதில் தாமதம் ஏற்படும். லாபம் குறைவாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் சொந்த காசை முதலீடு பண்ணணுமே தவிர உங்களுக்கு இப்போ வருமானம் வருவதில் தாமதம் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புதிய முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சொத்துக்களுக்கான முயற்சிகள்ல லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாபாரம் பண்றவரு இல்லாட்டி வழக்கு சார்ந்த தொழில் செய்யறவரு, வழக்காடு மன்றம், கோர்ட்டு, நீதிபதி இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய தொழில ஒரு புதிய மாற்றம், புதிய உச்சத்தை தொடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மீன ராசி. குடும்பஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன். குடும்ப சந்தோஷத்திற்காக நீங்கள் பேசும் பேச்சுக்கள் எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் விஷயத்துல நீங்க சமயோஜிதமா செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை கூட உங்களுக்கு சாதகமா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படும். பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, பாக்கியாதிபதி குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால தந்தை வழியில ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய வியாபாரத்துல புதிய முயற்சிகள் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய மதிப்பை காப்பாத்துறதுக்கு கூட பிறந்தவங்களோ அண்ணன் தம்பிகளோ இல்ல உங்க குழந்தைகளோ ரொம்ப பிரயத்தனப்பட்டு செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அரசாங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வரும். உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில்ல பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் குடும்ப சந்தோஷத்தில் நீங்கள் முக்கிய பங்காற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தமாக ஒரு மாற்றங்களை உணரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.